Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். சாட்டர்டே மேட்ச் இருக்கிற csk வர்சஸ் டெல்லி கேபிட்டல் மூன்றரை மணிக்கு சனிக்கிழமை சேப்பாக்கில். செம்ம வெயில் அடிக்கும். My playing eleven, your playing eleven நீங்களும் கொடுத்துட்டீங்க. ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது நான் போட்டிருந்த பிளேயிங் லெவனு. இப்போ இப்போ புதுசாக ayushmahtre அப்படின்றவரை மிட் சீசன் கேம்புக்கு கூப்பிட்ருக்காங்க csk. அதை பற்றி தான் பேச போகிறோம். நிறைய பேர் கேட்டாங்க, யார் சார் இது, என்ன ஏதுன்னு. அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு சில இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்கேன். மிட் சீசன் ட்ரையெல்லாம் நடக்கிறது உண்டு. ஆனால் ஒன்று என்ன, யாரை நீங்கள் இப்போ எடுத்தாலும் யாருக்காவது ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்ஜூர்ட் பிளேயராக இல்லைன்னா அன்அவைலபிளாக ஒரு பிளேயர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பதிலாக வர முடியுமே தவிர ரெடியாக வேணால் வச்சுக்கலாம். அப்படி தான் லீடிங் நியூஸ் பேப்பர்லாம் போட்டிருக்காங்க. csk சிஇஓவும் இன்டர்வியூ கொடுத்ததா போட்டிருக்காங்க சில நியூஸ் பேப்பரில். எஸ், ட்ரையல் பண்ணி வச்சுருக்கோம், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுவோம், பட் we Khan சே எனி திங்னு சொல்லியிருக்காங்க. எனிவே இருக்கட்டும். அந்த பையனை பற்றி சார் நிறைய இருக்குது விஷயம் பேசுறதுக்கு, எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா ஃபேன்ஸுக்கு. இதை வரேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்கிறோம், அதுவும் தெரியணும் இல்லையா வியூவர்ஸ்க்கு. காலம் ஐடி, ஆமாம் அவர் பேர் காலம், whatever your name, thank you so much. Hundred rupees contribute பண்ணியிருக்காப்புல, ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் வரும். கமுக்குனா ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணீங்களோ கம்பல்சரியில் திருப்பி சொல்கிறேன், ரிக்வஸ்ட் தான். அடுத்த வீட்டில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் thanks blue colour போடும். இல்லை ஜாயின் பட்டன் இருக்குது, மெம்பரை கூட ஜாயின் பண்ணிக்கலாம் to support the channel. Right, இப்போ விஷயத்துக்கு போவேன். Who is Ayush Mhatre? Yes, பதினேழு வயசு தாங்க அந்த பையனுக்கு. மும்பைக்கு தான் விளையாடுறாரு டொமஸ்டிக்கு. csk வந்து மிட் சீசன் ட்ரையலுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இவர் அன்சோல்டாக போனார் ஆப்ஷனில். சவுதி அரேபியாவில் நடந்ததில் இந்த சீசனுக்கு முன்னாடி ஆப்ஷன், அதில் யாருமே இவர் வாங்கலை. மும்பை இந்தியன்ஸ் கூட வாங்கலை. அண்ட் அதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் தான் பண்ணிட்டு இருந்தார். இம்ப்ரெசிவ் பர்ஃபார்மன்ஸ். இப்போ டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணோன்னா csk டேலண்ட் ஸ்கவுட் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்காங்க பேருக்கு. அதனால் அவர் ட்ரையல்ஸ் கூப்பிட்டாருக்காங்க. போன நவம்பர்லேயே வேறு ஒரு ஏதோ ட்ரையல்ஸ் கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் இப்போ கூப்பிட்றாங்க மிட் சீசனில் வந்து கூடு அப்படின்னு இருக்கு. விஷயம் இல்லாமல் கூப்பிடுவாங்களா? Is a very good player. And பதினேழு வயசு தான் தான் ஆகுது அந்த பையனுக்கு. சரி, அவர் வந்து விளையாடுவாரா இல்லையா அதில் போக போக பார்ப்போம். இல்லைன்னா அடுத்த சீசன் கூட விளையாடலாம். பட் is opener. இப்போ நேஷனல் கிரிக்கெட் அகாடமியில் இருக்காரு, அண்டர் நைன்டீன் ஜோனல் கேம்பில். அங்கே ராஜ்கோட்லேருந்து கிளம்பி சென்னை போனதாக தகவல் வந்திருக்கு. எவ்வளோ தூரத்துக்கு உண்மை எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். பட் இவர் பர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் உண்மை. இப்போ நான் சொல்ல போகிறேன் அவரோட பர்ஃபார்மன்ஸை. அவர் டெபு மேட்சே வந்து Mumbai two thousand twenty four twenty five சீசனில் நானூற்றம்பத்தெட்டு ரன் அடிச்சாருங்க விஜய் ஹசாரே ட்ரோஃபியில் ஏழு மேட்ச்சில். He played for Mumbai. Average sixty five sixty five point forty two, ரெண்டு ஹண்ட்ரட் ஒரு ஃபிஃப்டி விஜய் ஹசாரேல. பாருங்கள் ஸ்கோர். பதினேழு வயசு ஆகுது இந்த பையனுக்கு. காத்தால தான் ஒரு வீடியோ போடும்போது நான் சொன்னேன், பிளேயிங் லெவலில் ஆண்ட்ரூ சித்தார் சான்ஸ் கொடுங்கன்னு. நிறைய பேர் ரொம்ப யங்காக இருக்காரே சார் அப்படின்னு. நீங்கள் டெண்டுல்கர் பதினாறு வயசுலேயே இந்தியாவே விளையாண்டார். அங்கே போய் வசீம் அக்ரம், வக்கார் யூனஸ், ஆகிப் ஜாவேத், இம்ரான் கான்லாம் ஃபேஸ் பண்ணார். ஸோ டேலண்ட் இருக்கும்போது கொண்டு வந்துடணும் டக்குன்னு. அப்புறம் முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசில் கூப்பிட்டு வந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
ரைட், அதே மாதிரி இந்த பையனுக்கு திரும்ப வந்துடுறேன். ரஞ்சி ட்ராஃபியில் கூட எப்போ நான் சொல்கிறதா லாங்கர் ஃபார்மேட் யார் நல்லா விளையாடுறீங்களோ ஈஸியாக அடாப்ட் பண்ணிப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்காங்க. ரஞ்சி ட்ராஃபியில் எட்டு மேட்ச் விளையாண்ட இந்த நடந்துட்ட சீசனில் நானூற்றி எழுபத்தோரு ரன்னுங்க, average of thirty three point sixty four, ரெண்டு ஹண்ட்ரட் ஒரு fifty, highest one seventy six versus Maharashtra, இருபத்தி ரெண்டு ஃபோர் நாலு சிக்ஸ் இருந்தால் வாங்கிக்க டிமால் அப்படின்னு அடிச்சார் இவர். இவர் இவரே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு டிவியில். ரோஹித் சர்மாவை பார்த்து தான் ஒரு கிரிக்கெட் விளையாடுற ஆசையாக வந்தது. அஞ்சு வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு இவர் கிரிக்கெட் விளையாடுறத. ஆமாம், இவங்க தாத்தா தான் கூப்பிட்டு போவாங்கன்னா விராருன்ற அவுட்ஸ்கர்ட் ஆஃப் மும்பை அது. அங்கேருந்து வங்கடே ஸ்டேடியம் பக்கத்தில் மைதான் நான் இருக்குது. நிறையா கோச்சஸ் கிரிக்கெட்டு, டெண்டுல்கர் கம் வினோத் கம்லாம் அங்கேருந்து அஜித் அகர்கர் இவங்களாம் அங்கேருந்து விளையாண்டு வந்தவங்க தான் சின்ன வயசில். ஸோ அங்கே போவாராம் டெய்லி எண்பது கிலோமீட்டர் அவங்க தாத்தா கூப்பிட்டு போவாராங்க. பாருங்கள், ஃபேமிலியும் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. இந்த பையனுக்கும் ஆர்வம் இருந்திருக்கு. ஸ்டடீஸ் கூட கிரிக்கெட்டு நான் விளையாடணும்னு. இப்போ அவர் ஐபிஎல் விளையாடுறாரு இல்லை, அதெல்லாம் வேற. ரஞ்சி டிராஃபி லெவலுக்கு வந்துட்டார். பதினேழு வயசு தான் ஆகுது இந்த பையனுக்கு. ரோஹித் சர்மாவோட பேட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கூட நான் ட்ரெஸ்ஸிங் ரூம் ஷேர் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை, ரொம்ப நல்லா நல்லா இருக்குன்னாரு. எப்படி ஷேர் பண்ணாருன்னு கேட்பீங்க. இப்போ டெஸ்ட் மேட்ச் ரஞ்சி விளையாடணும்னு சொன்னாங்க இல்லையா, ரோஹித் சர்மா விளையாடும் போது இவர் அந்த மேட்ச்சில் இல்லை, இவருக்கு பதில் தான் ரோஹித் சர்மா விளையாண்டார். அப்போ ஃபோட்டோ எடுத்து அதெல்லாம் கூட போட்டிருக்கேன் பாருங்க. அதெல்லாம் இப்போ csk கூப்பிட்டதுக்கப்புறம் சொல்லியிருக்காரு, எனக்கு msdhoni கூட விளையாடணும்னு நினச்சா எனக்கு அவ்வளோ my dream playing alongside M S dhoniன்னு பெருமையாக சொல்கிறாப்புல அந்த பையன். அண்ட் ரஞ்சி ட்ராஃபி நல்லா பண்ணியிருக்காரு, விஜய் ஹசாரே பண்ணியிருக்காரு. சையத் முஷ்தாக் அலி ப்ராபபிள் அவர் செலக்ட் பண்ணாங்க. ஃபைனல் ஃபோர்டீன் ஸ்குவாடில் வர முடியல. இவரோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெபு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஈரானி கப்பு மும்பைக்காக விளையாண்டாரு அகேன்ஸ்ட் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா. அதில் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே ஒரு பத்தொம்போது ரன்னும் செகண்ட் இன்னிங்ஸில் பதினாலு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா அந்த மேட்ச்சில் சர்ஃபராஸ் கான் இருக்கார்ல, இரநூத்தி இருபத்தி ரெண்டு அடிச்சாரு. அதனால லைம் லைட்டில் அவரை தான் ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க. இவரோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரஞ்சி ட்ராஃபியில் ஃபிஃப்டி அடிச்சார். ஆமாம், debut Mumbai versus Baroda. Baroda two ninety எடுத்தது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். மும்பை டூ ஃபார்ட்டின் தான் எடுக்க முடிஞ்சது. அதில் ayushmahtre இவர் ஐம்பத்தி ரெண்டு off seventy one ball. Second இன்னிங்ஸில் ஒரு இருபத்தி ரெண்டு ரன் எடுத்தார். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவர் ரஞ்சி ட்ராஃபி டபுள் ஏ ஃபிஃப்டி. அதே மாதிரி ஹண்ட்ரட் செகண்ட் அப்பியரன்ஸ் ரஞ்சி ட்ராஃபியில் ஹண்ட்ரட் அடிச்சிட்டாரு. நான் முதல்ல சொன்னாலே நூற்றி எழுபத்தாறு ரன் அடிச்சார் மும்பை வர்சஸ் மகாராஷ்டிரா. நைன் விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க அந்த மேட்சை. அது வந்து அவர் பிருத்விஷா பேட் வாங்கி தான் விளையாண்டார். அது வேற ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சோன்னு சொன்னார் அவர். நான் பிருத்விஷா கிட்ட தான் பேட் வாங்கி விளையாண்டேன், அந்த பேட்டில் தான் நூற்றி எழுபத்தாறு ரன் அடிச்சேன்னு பெருமையாக சொன்னார். ஐ பாரோட் ஃப்ரம் ஹிம்னு கேட்டால், எதுக்கு நீ அவர் அவர் எப்படி தெரியும் உனக்கு அது மாதிரி இன்னும் கேட்கும்போது சொன்னார். அவர் எங்கள் ஊர் தான், விரார்லேருந்து அவரும் வராரு, எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும் பிருத்விஷாவை என்ன நல்லா இருந்து பிருத்விஷா பேட் கொடுத்தாரு அதில் அடிச்சேன்னு ஞாபகம் சொல்கிறாரு பாருங்க. ரஞ்சி ட்ராஃபியே ஒரு விளையாண்டார். இப்போ இந்த இதில் வந்து ரஹானே கேப்டன், சூரியகுமார் யாதவ், சிவம் டூபே, ஷார்துல் டாக்கூர் எல்லாரும் கூட விளையாடிருக்காரு அவர் இந்த பையன் ஓப்பனர். ஸோ வெரி குட். பார்ப்போம், ட்ரையல்ஸ் கூப்பிட்ருக்காங்க. கண்டிப்பாக அவர் செலக்ட் ஆகிடுவார். அவர் இனிமேல் தானே கற்றுக்க போகிறாரு எப்படி விளையாடணும்னு. எவ்வளோ ஸ்கோர் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க டொமஸ்டிக்கில். Let see, all the best பையனுக்கு சொல்லிட்டு போவோம். நீங்கள் நீங்கள் இந்த பையனை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? எனக்கு தெரியாத இருந்தால் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பத்து பேர் like, comment, share, subscribe சந்திக்க. Thank you so much.